மரபுத்தொடர் அகரவரிசை. மரபுத்தொடர் அகரவரிசையில் already part one video upload பண்ணியிருக்கோம். இது பார்ட் டூ வீடியோ. கட்டா கட்டி. கட்டா கட்டி அப்படின்னா என்ன? விடாத்தன்மை, விடாப்பிடி. கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை, விடாப்புடி. அதாவது ஒரு செயலில் நம்ம விடாப்புடியாக இருக்கிறது. கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை, விடாப்பிடி. கட்டி வருதல் அப்படின்னா ஊதியம் கூடி வருதல். கட்டி வருதல் அப்படின்னா என்ன? ஊதியம் கூடி வருதல். கட்டி விடுதல் அப்படின்னா பொய் செய்தி உண்டாக்குதல். அதாவது பொய்யா ஒரு செய்தியை வந்து உருவாக்கி சொல்றது கட்டி விடுதல். கட்டி விடுதல் அப்படின்னா பொய் செய்தி உண்டாக்குதல். கட்டுக்கதை அப்படின்னா பொய்க்கதை. கட்டுக்கதை அப்படின்னா என்ன? பொய்க்கதை. கட்டுக்கதை சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க, பொய்யான கதையை சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுக்கதை அப்படின்னா என்ன? பொய்க்கதை. கட்டுக்கிடை அப்படின்னா நாட்பட்ட சரக்கு. நான் கட்டுக்கிடக்குள்ள கிடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டுக்கடையில் கிடக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப நாளான பொருள். கட்டுக்கிடை அப்படின்னா என்ன? நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கோப்பு அப்படின்னா புனைந்துரை மேற்கூரை. கட்டுக்கோப்பு அப்படின்னா என்ன? புனைந்துரை மேற்கூரை. கட்டும் காவலும் ஆதல். கட்டும் காவலும் ஆதல் அப்படின்னா என்ன? பெரும் காவலுடை ஆதல். கட்டும் காவலும் ஆதல், பெரும் காவலுடை யாதல். கட்டுடைதல், கட்டு விடுதல் அப்படின்னா என்ன? உடல் தளர்தல். கட்டுடைதல், கட்டு விடுதல் அப்படின்னா என்ன? உடல் தளர்தல். கட்டி விடுதல் அப்படின்னா பொய் செய்தி உண்டாக்குதல். கட்டி விடுதல் அப்படின்னா என்ன? பொய் செய்தி உண்டாக்குதல். கட்டு விடுதல் அப்படின்னா என்ன? உடல் தளர்தல். அது டி, இது டூ. கட்டு விடுதல் அப்படின்னா என்ன? உடல் தளர்தல், அதாவது மெலிந்து போகிறது போகிறது. கட்டுப்படி அப்படின்னா பொருட்கேடு இல்லாமல் ஒரு சிறிது ஊதியத்துடன் அமைகை. பொருட்கேடு இல்லாமல் ஒரு சிறிது ஊதியத்துடன் அமைகை, கட்டுப்படி. கட்டுமுட்டு அப்படின்னா அமைதி உடற்கட்டு. கட்டுமுட்டு அப்படின்னா என்ன? அமைதி உடற்கட்டு. கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக சொல்லுதல். கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக சொல்லுதல். கட்டை அவிழ்த்தல் அப்படின்னா பொய் கூற தொடங்குதல். கட்டை அவிழ்த்தல் அப்படின்னா என்ன? பொய் சொல்றது தான் என்ன? கட்டை அவிழ்த்தல். கட்டுரைத்தல் அப்படின்னா என்ன? உறுதியாக சொல்லுதல். கணக்கு வழக்கு அப்படின்னா முறைமை, அலுவல், கொடுக்கல் வாங்கல். அதாவது கொடுக்கல் வாங்கல், அதாவது நம்ம ஒருத்தவங்க கொடுக்கறது வாங்குறது எல்லாத்தையும் நோட் பண்ணி வைப்பாங்க, அதுதான் கணக்கு வழக்கு. முறைமை மூணு இருக்குது. முறைமைன்னு சொல்லலாம், அலுவல் அல்லது கொடுக்கல் வாங்கல். கண் காட்டி விடுதல், சாடையாய் ஏவி விடுதல். கண் காட்டி விடுதல் அப்படின்னா என்ன? சாடையாய் ஏவி விடுதல், கண் காட்டி விடுதல். கண் கொள்ளா காட்சி அப்படின்னா வியத்தற்குரிய தோற்றம். கண் கொள்ளா காட்சி அப்படின்னா என்ன? வியத்தற்குரிய தோற்றம். கண்டதும் கடியதும் அப்படின்னா நல்லதும் தீயதும். கண்டதும் கடியதும் நல்லதும் தீயதும். கண்ட துண்டம் அப்படின்னா என்ன? பல துண்டம். கண்ட துண்டம் அப்படின்னா என்ன? பல துண்டம். கண்ட மட்டும் அப்படின்னா என்ன? மிகுதியாய். கண்ட மட்டும் அப்படின்னா என்ன? நிறையா, மிகுதியாய். கண்டானும் உண்டானும் அப்படின்னா வீட்டு தட்டு முட்டுக்கள். வீட்டு தட்டு முட்டுக்கள், கண்டானும் உண்டானும். கண்டும் காணாமை போதியதும் போதாதுமாகை. கண்டும் காணாமை அப்படின்னா என்ன? போதியதும் போதாததும் ஆகை. கண்டு முதல் அடித்து முதலான தானியம். கண்ணாயிருத்தல் விழிப்பாயிருத்தல், அருமையாயிருத்தல். கண்ணா இருந்துச்சுன்னா ஒரு அவேர்னஸோட இருக்கிறது, விழிப்பாயிருத்தல். கண்ணுக்கு கண்ணாதல். கண்ணுக்கு கண்ணாதல் மிக பாராட்டப்படுதல், அந்தரங்கமாய் இருத்தல். கண்ணும் கருத்துமாய் முழு கவனிப்புடன். கண்ணும் கருத்துமாய் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முழு கவனிப்புடன் அந்த வேலையை செய்யறது கண்ணும் கருத்துமாய். கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா என்ன? அருள் செய்தல். கண்ணெடுத்து பார்த்தல் அப்படின்னா என்ன? அருள் செய்தல். அருள் அப்படின்னா இரக்கம். கண் எடுத்து பார்த்தல் அப்படின்னா என்ன? அருள் செய்தல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா கண் சாடை காட்டுதல். கண்ணை காட்டுதல் அப்படின்னா என்ன? கண் சாடை காட்டுதல். கண்ணோடுதல் அப்படின்னா என்ன? இறங்குதல், மேற்பார்வை பார்த்தல். கண் பிதுங்குதல் வேலை மிகுதியாய் வருத்தம் மிகுதல். வேலை மிகுதியால் வருத்தம் மிகுதல். கண்மூடித்தனம் அப்படின்னா என்ன? கவனமின்மை. கண்மூடித்தனமாக செய்யறா இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கவனமின்மையால செய்கிறாங்க. கண்மூடித்தனம் அப்படின்னா என்ன? கவனமின்மை. கண் வளர்தல் அப்படின்னா என்ன? தூங்குதல். கண் வளர்தல் அப்படின்னா என்ன? தூங்குதல். கண் விழிப்பு அப்படின்னா சாக்கிரதை. கண் விழிப்பு சாக்கிரதை. கதை கட்டுதல் அப்படின்னா பொய் கிளப்புதல். கதை கட்டுதல் அப்படின்னா என்ன? பொய் கிளப்புதல், பொய் செய்தி கிளப்புதல்.
கட்டுக்கதை அப்படின்னா பொய்க்கதை. கதை கட்டுதல் அப்படின்னா பொய் செய்தி கிளப்புதல். கதை பண்ணுதல் அப்படின்னா கட்டி பேசுதல். கதை பண்ணுதல் அப்படின்னா கட்டி பேசுதல். கதை வளர்த்தல் அப்படின்னா பேச்சை விரித்தல். கதை வளர்த்தல் அப்படின்னா பேச்சை விரித்தல். கத்தி முனையாதல் அப்படின்னா மிக கண்டிப்பாக இருத்தல். கத்தி முனையா இருத்தல், முனையாதல் அப்படின்னா மிக கண்டிப்பாக இருத்தல், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது கத்தி முனையாதல். கந்தல் கூலம் அப்படின்னா என்ன? தாறுமாறு. கந்தல் கூலம் அப்படின்னா என்ன? தாறுமாறு. கம்பளி பேச்சு அப்படின்னா என்ன? வீண் பேச்சு. கம்பளி பேச்சு அப்படின்னா என்ன? வீண் பேச்சு. கம்பி நீட்டி விடுதல் அப்படின்னா என்ன? ஓடி விடுதல். கயிறு கட்டி விடுதல், கயிறு திரிதல், பொய் செய்தி உண்டாக்கி விடுதல். கரி பூசுதல் அப்படின்னா என்ன? மானம் குலைத்தல். கரி பூசுதல் அப்படின்னா என்ன? மானம் குலைத்தல். ஒருத்தவங்களை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி பேசுறது கரி பூசுதல். கரடு முரடு அப்படின்னா என்ன? ஒழுங்கின்மை. கரடு முரடு அப்படின்னா ஒழுங்கின்மை. கரை ஏறுதல் அப்படின்னா உய்வடைதல். கரை ஏறுதல் அப்படின்னா என்ன? உய்வடைதல், ஈடேறுதல், வளர்க்கப்படுதல். கரை கடத்தல் அப்படின்னா என்னன்னா எல்லை மீறுதல். கரை கடத்தல் அப்படின்னா என்னன்னா எல்லை மீறுதல். கருக்கழிதல் அப்படின்னா என்ன? புதுமை குலைதல், கூர் மங் மழுங்குதல். கருக்கழிதல் அப்படின்னா புதுமை குலைதல், கூர் மழுங்குதல். கருவறுத்தல் அப்படின்னா என்ன? நிர்மூலமாக்குதல். கருவறுத்தல் அப்படின்னா என்ன? நிர்மூலமாக்குதல். கரை கண்டவன் அப்படின்னா நன்கு பழகி அறிந்தவன். கரை கண்டவன் அப்படின்னு அப்படின்னா நன்கு பழகி அறிந்தவன். கரைத்து குடித்தல் அப்படின்னா முற்ற கற்றறிதல். கரைத்து குடித்தல் அப்படின்னா முற்ற கற்றறிதல். புக்கை கரைச்சு குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, படிச்சுட்டாங்க அவங்க நிறைய படிச்சிட்டாங்க அப்படின்னா புக்கை கரைச்சு குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஃபுல்லாக படிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். முற்ற கற்றறிதல். கரை கலைப்பாடம். கரை தலைப்பாடம் அப்படின்னா தலைகீழாக பாடம் பண்ணுகை. கடை தலை பாடம், தலைகீழாக பாடம் பண்ணுகை. கரைப்படுதல் அப்படின்னா கரை சேர்தல். கரைப்படுதல் அப்படின்னா ஒரு இடத்துல போய் கரை சேர்தல். உய்வடைதல், சேர வேண்டிய இடம் சேர்தல். கரை புரது புரளுதல் அப்படின்னா மிகுதல். கலகலப்பு அப்படின்னா ஒளிக்கை கலந்து பழகுகை, உற்சாகமாக இருக்கிறது கலகலப்பு. ஒளிக்கை கலந்து பழகுகை. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இல்லாத பொருளை பெற முயலுதல். கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா என்ன? இல்லாத பொருளை பெற முயலுதல். கவை குதவாத அப்படின்னா என்ன? பயனற்ற. கவை குதவாத அப்படின்னா பயனற்ற. கழித்து கட்டுதல் அப்படின்னா என்ன? இகழ்ந்து ஒதுக்குதல், போக்கு சொல்லி நெகிழ விடுதல். கழிந்து கட்டுதல் அப்படின்னா என்ன? இகழ்ந்து ஒதுக்குதல், போக்கு சொல்லி நெகிழ விடுதல். கழுத்தறுத்தல் அப்படின்னா பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல். கழுத்தறுத்தல் அப்படின்னா என்ன? ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்படுறது என்ன? கழுத்தறுத்தல். கழுத்தீர் கட்டுதல் அப்படின்னா வற்புறுத்தி பொறுப்பாளியாக்குதல். இதை என் கழுத்தில் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப வற்புறுத்தி அந்த பொசி அந்த ஒர்க்கை வந்து கொடுத்து பொறுப்பாளியாக்குறது கழுத்தில் கட்டுதல். கழுத்து கொடுத்தல், தன் வருத்தம் பாராமல் பிறர் காரியத்தை தான் ஏற்று நிற்றல், வாழ்க்கைப்படுதல். கழுத்து கட்டுதல் அப்படின்னா தன் வருத்தம் பாராமல் பிற காரியத்தை தான் ஏற்று நிற்றல். களை வாங்குதல், அழகு குறைதல். களை வாங்குதல் அப்படின்னா அழகு வந்து குறைகிறது. கல்லேடு விடுதல், அரைகுறையாக வேலை செய்தல். கல்லேடு விடுதல் அப்படின்னா அரைகுறையாக வேலை செய்தல். கரந்த மேனியாய் அப்படின்னா வேறு கலப்பின்றி சுத்தமாக. கரந்த மேனியா அப்படின்னா வேற எதுவுமே மிக்ஸ் ஆகாமல் சுத்தமாக அப்படின்னு அர்த்தம். கற்போடுதல் அப்படின்னா காரியத்தை கெடுத்தல். கற்போடுதல் அப்படின்னா காரியத்தை கெடுத்தல். கண்ணங்கரிய அப்படின்னா மிக கருமையான, ரொம்ப பிளாக்கான இருக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா கண்ணங்கரிய. காக்கான் போக்கான் அப்படின்னா ஊர் பெயர் தெரியாதவன். அவங்க எந்த ஊருனே தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா காக்கான் போக்கான். காட்டி கொடுத்தல் அப்படின்னா என்ன? கற்றுக் கொடுத்தல், தன் பக்கத்தானே எதிரியின் வயமாக்குதல். காட்டி கொடுத்தல் அப்படின்னா என்ன? கற்றுக் கொடுத்தல். இன்னொன்று தன் பக்கத்தானே எதிரியின் வயமாக்குதல். காதரை கூதரை, ஒழுக்கம் கெட்டவள். காதரை கூதரை அப்படின்னா ஒழுக்கம் கெட்டவள். காது குத்துதல் அப்படின்னா வஞ்சித்தல். காது குத்துதல் அப்படின்னா வஞ்சித்தல். காரிய பைத்தியம் அப்படின்னா பயன் கருதி பித்தன் போல நடப்பது. காரியம் பைத்தியம், பயன் கருதி பித்தன் போல நடப்பது. காலம் கண்டவர், வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர். அதாவது அவங்க ஏஜும் அதிகமாக இருக்கும், அவங்களோட அனுபவமும் அதிகமாக இருக்கும். அவங்க தான் காலம் கண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. காலமல்லா காலம் அகாலம். காலமல்லா காலம் அப்படின்னு என்ன? அகாலம். காலில் விழுதல் மன்னிப்பு கேட்கிறது. காலில் விழுதல் அப்படின்னு என்ன? மன்னிப்பு கேட்டல். காலோடி கையோடி அப்படின்னு என்ன? தொழிலற்று திரிபவன். தொழில் இல்லாமல் திரிபவன் என்ன சொல்லுவாங்க? காலோடி கையோடி அப்படின்னு சொல்லுவாங்க. காரு பாரு அப்படின்னு என்ன? கவனிப்பு. காரு பாரு அப்படின்னு என்ன? கவனிப்பு.
காற்றாய் பறை பறத்தல் விரைவு சுறுசுறுப்பு. காற்றாய் பறத்தல் விரைவு சுறுசுறுப்பு. கிடுகிடாய்த்தல் நடுநடுங்குதல். கிடுகிடாய்த்தல் அப்படின்னா நடுநடுங்குதல். கிடுகிடுத்தல் அப்படின்னா பல்லோடு பல் கொட்டுதல். கிடுகிடுத்தல் அப்படின்னா பல்லோடு பல் கொட்டுதல். கிடை சரக்கு அப்படின்னா நாட்பட்ட சரக்கு. கிட்டமுட்டை அப்படின்னா ஏறக்குறைய. கிளப்பி விடுதல் அப்படின்னா தூண்டி விடுதல் இல்லைன்னா நீக்குதல். கிளப்பி விடுதல் அப்படின்னா தூண்டி விடுறது இல்லையா, அதை நீக்கிறது தான் ஒரு விஷயத்தை நீக்கிறது என்ன சொல்லுவாங்க, கிளப்பி விடுதல். கிள்ளி காட்டுதல் அப்படின்னா குறிப்பு காட்டுதல். கிள்ளி காட்டுதல் அப்படின்னா குறிப்பு காட்டுதல். கிள்ளு கீரை அப்படின்னா மிகவும் எளியது. கிள்ளு கீரை அப்படின்னா மிகவும் எளியது. கிள்ளும் கிளியுமாய் அப்படின்னா பயனற்றதாய். கிள்ளும் கிளியுமாய் பயனற்றதாய். கிறுகிறுத்தல் மயக்கமாதல் தடுமாறுதல். கிறுகிறுன்னு வருது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மயக்கமாதல் தடுமாறுதல். கீழ் கீழாய் அப்படின்னா சந்து சந்தாய். கீழ் கீழாய் சந்து சந்தாய். கீழ் நோக்குதல் அப்படின்னா தாழ் நிலைக்கு போதல். கீழ் நோக்குதல் அப்படின்னா கீழ், அதாவது கீழ் நிலைக்கு போகிறது தான் என்ன கீழ் நோக்குதல். குடிமூழ்கி போதல் அப்படின்னா முற்றும் அழிதல். குடிமூழ்கி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது அழிஞ்சு போகிறது தான் என்ன சொல்லுவாங்க, குடிமூழ்கி போதல், ஃபுல்லாக அழிஞ்சு போகிறது. குடிமூழ்கி போதல் அப்படின்னா முற்றும் அழிதல். குடுகுடுப்பு அப்படின்னா பரபரப்பு. குடுகுடுப்பு அப்படின்னா பரபரப்பு. குட்டிச்சுவர் அப்படின்னா பழுது பால்மனை. குட்டிச்சுவர் அப்படின்னா பழுது பால்மனை. குண்டக்கம் மண்டக்கம் அப்படின்னா சுரண்டு கிடக்கும், சுருண்டு கிடக்கும் நிலை. குண்டக்கம் மண்டக்கம் அப்படின்னா சுருண்டு கிடக்கும் நிலை. குண்டும் குழியுமாய் அப்படின்னா என்ன மேடும் பள்ளமுமாய். குண்டும் குழியுமாய் அப்படின்னா என்ன மேடும் பள்ளமுமாய். குதுகுதுப்பு அப்படின்னா குளிரால் நடுங்குதல். குளி குளிரால் நடுங்குகை. குதுகுதுப்பு அப்படின்னா குளிரால் நடுங்குறது. குண்டும் குழியுமா அப்படின்னா மேடும் பள்ளம். குத்துக்கு நிற்றல் அப்படின்னா என்ன வாதாடுதல். குத்துக்கு நிற்றல் அப்படின்னா என்னன்னா வாதாடுதல். குத்து மதிப்பா அப்படின்னு சொல்லி குத்து மதிப்பா ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க அப்படின்னு குத்து மதிப்பா சொல்ல அப்படின்னா சுமாராய். குத்து மதிப்பாய் அப்படின்னா என்ன சுமாராய். குமிழ் குமிழ்தல் பிறருக்கு தோன்றாமல் மறைத்தல். குமிழ் குமிழ்தல் அப்படின்னா என்ன பிறருக்கு தோன்றாமல் மறைத்தல். குமுகுமுத்தல் அப்படின்னா என்ன மனம் வீசுதல். குமுகுமுத்தல் மனம் வீசுதல். கும்பிடு கள்ளன் அப்படின்னா வணங்க காட்டும் வஞ்சகன். குரங்கு பிடி அப்படின்னா என்ன பிடிவாதமா இருக்கிறது. குரங்கு பிடி அப்படின்னா என்ன பிடிவாதமா இருக்கிறது. குருட்டு பாடம் பொருள் தெரியாமல் நெட்டுரும் செய்கை. குருட்டு பாடம் அதோட மீனிங் என்னன்னே தெரியாமல் படிக்கிறது. பொருள் தெரியாமல் நெட்டுரும் செய்கை. குலைச்சான் கொட்டு கொட்டுதல். குலைச்சான் கொட்டு கொட்டுதல் அடிமை போல் வனக்கொடுக்கமாய் நடத்தல். குலையடித்தல் அப்படின்னா ஆளை வசப்படுத்துதல். குலையடித்தல் அப்படின்னா ஆளை வசப்படுத்துதல். குள்ளம் பாய்தல் அப்படின்னா தந்திரமாய் இருத்தல். குள்ளம் பாய்தல் அப்படின்னா தந்திரமாய் இருத்தல். குறி கெட்டவன் அப்படின்னா நெறியற்றவன். குறி கெட்டவன் அப்படின்னா என்ன நெறியற்றவன், ஒரு வரைமுறை இல்லாதவன். குறிப்பாய் பார்த்தல் அப்படின்னா கவனமாக உற்று பார்த்தல். குறிப்பாய் பார்த்தல் அப்படின்னா கவனமாக உற்று பார்த்தல். குறுக்கிடுதல் அப்படின்னா பிறர் காரியத்தில் தலையிடுதல். அடுத்தவங்களோட விஷயத்துல அடுத்தவங்களோட வேலையில தலையிடுறது என்ன குறுக்கிடுதல். குறுக்கு நெடுக்கும், குறுக்கு மறுக்கும், இங்கு அங்கும். குறுக்கு நெடுக்கும் அப்படின்னா இங்கு அங்கும் அப்படின்னு அர்த்தம். குறுக்கே மடக்குதல் அப்படின்னா இடையில் பேசி வாய் அடக்குதல். இப்போ ரெண்டு பேர் பேசியிருக்காங்க, குறுக்கே வந்து ஒருத்தர் பேசுறாங்கன்னா இடையில பேசி அவங்க வாயை அடக்கிறதுக்காக அப்படி பேசுவாங்க. குறுக்கே மடக்குதல். குருவிழி விழித்தல் சினம் பயம் முதலியவற்றால் வெறுத்து பார்த்தல். குருவிழி விழித்தல் சினம் பயம் முதலியவற்றால் வெறுத்து பார்த்தல். குறைக்குடம் அப்படின்னா கல்வி கேள்விகளால் நிரம்பாதவன். குறைக்குடம் அப்படின்னா கல்வி கேள்விகளால் நிரம்பாதவன். கூடு விடுதல் அப்படின்னா என்ன இளைத்தல் இறத்தல். கூடு விடுதல் அப்படின்னா என்ன இளைத்தல் அல்லது இறத்தல். கூட்ட நாட்டம் அப்படின்னா பொதுமக்கள் கூடும் நிலைமை. கூட்டாஞ்சோறு பல காய்கறிகள் சேர்த்து பொங்கிய சோறு. கூட்டாஞ்சோறு அப்படின்னா பல காய்கறிகள் சேர்த்து பொங்கிய சோறு. கூட்டி வைத்தல் அப்படின்னா வேண்டுவன புரிந்து நலம் செய்தல். கூட்டி வைத்தல் வேண்டுவன புரிந்து நலம் செய்தல். கூட்டு மூட்டு அப்படின்னா என்ன பலரும் கூடுகை பழிப்புரை. கூட்டோடு அப்படின்னா என்ன அடியோடு. கூர் வாங்குதல் கருவியை கூர்மையாக்குதல். கூர் வாங்குதல் அப்படின்னா என்ன கருவியை வந்து என்ன கூர்மையாக்குதல். கூளைக்கும் கூளை கும்பிடு அப்படின்னா என்ன போலி வணக்கம். கூளை கும்பிடு போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பொய்யான வணக்கம், வஞ்சகம். கூளை குறும்பு அப்படின்னா பிறர் அறியா செய்யும் தீமையான செய்கை. பிறர் அறியா அறியாமற செய்யும் தீமையான செய்கை. கூளை பார்வை வஞ்சக பார்வை. கூளை பார்வை அப்படின்னா என்ன வஞ்சக பார்வை. கூறிட்டு மொழிதல் வினாக்களுக்கேற்ப பகுத்து கூறும் விடை. கூறிட்டு மொழிதல் அப்படின்னா அவங்க அந்த வினாவுக்கு பொறுத்து சரியானதை சொல்றது, பகுத்து கூறும் விடை. கூரை கோட்ப கோட்படுதல் ஆடையை பறிகொடுத்தல். கூரை கோட்படுதல் என்ன ஆடையை பறிகொடுத்தல்.
கேளல் கேளீர் அப்படின்னு என்ன? பகையும் நட்பும் இல்லாத அயலார். கேளர் கேளீர் அப்படின்னா அவங்க எனிமியும் இல்லை ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, அப்படி புதுசாக உள்ள அயலார் தான் என்ன கேளல் கேளீர். கை கழுவுதல் அப்படின்னு என்ன? பொறுப்பை நீக்கிக் கொள்ளுதல். அந்த விஷயத்துலேருந்து அந்த ஒர்க்லேருந்து அந்த ஒர்க்கை பண்ணாமல் அந்த பொறுப்புலேருந்து நீக்கிறது, நீ நீங்கிக் கொள்ளுதல் தான் என்ன கை கழுவுதல். கை காணுதல் அனுபவித்தல். கை காணுதல் அப்படின்னு என்ன? அனுபவித்தல். கை கூடுதல் அப்படின்னு என்ன? சித்தி அடைதல். கை கூடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கை கூடுதல் அப்படின்னு என்ன? சித்தி அடைதல். கை கொடுத்தல் அப்படின்னு என்ன? உதவி செய்யறது தான் என்ன சொல்லுவாங்க? கை கொடுத்தல். கை குதவல் அப்படின்னு என்ன? சமயத்துக்கு உதவல். கை சரக்கு அப்படின்னா கற்பனையாக கூறும் சொல். கை சரக்கு அப்படின்னா கற்பனையாக கூறும் சொல். கை தட்டி போடுதல் அப்படின்னா நீக்கி விடுதல். கை தலை வைத்தல் பெருந்துன்பம் அடைதல். கை தலை வைத்தல் அப்படின்னா பெரும் துன்பம் அடைதல். கை தவறுதல் அப்படின்னா தொலைந்து போதல், இறத்தல். கை தவறுதல் அப்படின்னா தொலைந்து போறது, இறத்தல். கை நனைத்தல் பிறர் வீட்டில் விருந்துண்ணுதல். கை நனைத்தல் அப்படின்னு என்ன? பிறர் வீட்டில் வந்து விருந்துண்ணுதல் தான் என்ன? கை நனைத்தல். கை நீட்டுதல் அப்படின்னு என்ன? திருடுதல். கை நீட்டுதல் அப்படின்னு என்ன? திருடுதல். கை நோட்டம் அப்படின்னா கையால் அளவிடும் மதிப்பு. கை நோட்டம் கையால் அளவிடும் மதிப்பு. கை பார்த்தல் அப்படின்னா என்ன? உதவி நாடுதல், பழுது பார்த்தல், நாடி பார்த்தல், ரேகை பார்த்தல். கை பார்த்தல் அப்படின்னா உதவி நாடுதல், என்ன பழுது பார்த்தல்னு சொல்லலாம், நாடி பார்த்தல்னு சொல்லலாம், ரேகை பார்த்தல்னு சொல்லலாம். கை பார்த்து உண்ணுதல் அப்படின்னா என்ன? பிறர் கை பார்த்து உண்டு வாழ்தல். கை பார்த்து உண்டுதல், பிறர் கை பார்த்து உண்டு வாழ்தல். கை பிடித்தல் அப்படின்னா என்ன? மனம் புரிதல். கை பிடித்தல் அப்படின்னா என்ன? மனம் புரிதல். கை போதல் அப்படின்னா என்ன? முற்றும் வல்லனவாதல், முற்றும் வல்லவனாதல், கை போதல். கை பாடுபடுதல் அப்படின்னா அரும் பாடுபடுதல். கை பாடுபடுதல் அப்படின்னா அரும் பாடுபடுதல். கைப்பிடியாய் பிடித்தல், களவும் கையுமாய் பிரித்தல். கைப்பிடியாய் பிடித்தல், களவும் கையுமாய் பிடித்தல். கை மாட்டாதார் வேலை செய்ய இயலாதவர். கை மாட்டாதார் அப்படின்னா வேலை செய்ய இயலாதவர். கை மாறாட்டம் அப்படின்னா என்ன? கை தவறு, கை மாற்று, கை கடன். கை முடக்கம் அப்படின்னு என்ன? பண முட்டுப்பாடு. கை முடக்கம் அப்படின்னு என்ன? பண முட்டுப்பாடு. கை மேல் அப்படின்னு என்ன? உடன் கையில். கை மிகுதல் அப்படின்னு என்ன? அளவு கடத்தல். கை மிகுதல் அப்படின்னு என்ன? அளவு கடத்தல். கையடக்கம் அப்படின்னு என்ன? மீட்டு வைக்கும் பொருள். கை அடித்தல் அப்படின்னு என்ன? உறுதி தருதல். கையடிப்படுதல் அப்படின்னா ஒரு பொருள் பலர் கை கடத்தல். கை அமர்த்துதல் அப்படின்னா அடங்கி ஆளுதல். கையறுதல் அப்படின்னா என்ன? செயலற்று போதல், அளவு கடத்தல், இறத்தல். கையால் அப்படின்னா என்ன? குற்றவல் செய்வோன். கையால் ஆகாதவன் அப்படின்னா வேலை செய்ய திறமையற்றவன். கையிழைத்தல் அப்படின்னு என்னன்னா செல்வ நிலை குன்றுதல். கையும் களவும் கையும் மெய்யுமாய்.